நம்ம தெய்வ நம்பிக்கை, அதாவது மக்களுடைய நம்பிக்கையில் வில்வ இலை, துளசி இலை, அருகம்புல் இதெல்லாம் மிகவும் புனிதமானவைன்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கு அது என்ன புனிதமானதுன்னு சொல்லி கடவுள், இது அருகம்புல் வந்து மகா கணபதிக்கு, துளசி வந்து பெருமாளுக்கு, வில்வம் வந்து சிவபெருமானுக்கு, அந்த மாதிரி சொல்லி கும்பிடுறோம். ஆனால் அதில் ஒரு பெரிய விஞ்ஞானபூர்வமான அமைப்பு உண்டு. அது உட்கருத்து என்னென்னா, டயபெட்டிக் நீரிழிவு நோயை குணப்படுத்துறது வில்வ இலைக்கு ரொம்ப அதிகமான உண்டு. அதே மாதிரி துளசி வந்து இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைக்கும். துளசி இலை அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அருகம்புல் அருகம்புல் வந்து இரத்தத்தை க்ளீனப் பண்ண, சுத்தம் பண்ணுறது, கிருமி நாசினி மாதிரி. ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. மனுஷங்க ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்கு இந்த நம்ம எப்போதும் நமக்கு பக்கத்தில் கிடைக்கிற இந்த மாதிரி இலைகள், வில்வ இலை, துளசி இலை, அருகம்புல்லாம் வந்து சாப்பிட்றது நல்லதுங்கிறதுனால அதை வந்து கோயில் நம்ம பிரார்த்தனையில் கொண்டு வந்து வச்சு அதை ஒரு பிரசாதமாக மக்கள் சாப்பிட்ற மாதிரி இப்படி வச்சா தான் சாப்பிடுவாங்கன்னா அந்த காலத்தில் வச்சாங்க. ஆனால் இதில் தெய்வீகம் மட்டும் இல்லை, இதில் புனிதம் தெய்வம்னு சொல்லியிருக்கிறாங்க. இது நம் வாழ்க்கைக்கு நோய் இல்லாமல் வாழ்வதற்கு இது மிகவும் தேவையானது. நன்றி.